கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை நேசிக்கும் தெய்வம் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், ஒவ்வொரு நாளும் பாகுபாடின்றி நம்மை நேசிக்கின்றவர். அவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாகுபாடு பார்த்து யாரையுமே ஆசிர்வதிக்கின்றவர் அல்ல. எல்லோருமே என்னுடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் என்று எல்லோரையுமே ஒன்று போல நடத்துகின்ற தெய்வம். அவர் ஏழ்மை கோலத்தை விரும்பிக் கொண்டு தாழ்மையுள்ள சிந்தையோடு இந்த பூமியிலே வந்து பிறந்தவர். ஆனால் அவரின் பிள்ளைகளாகிய நமக்குள் மட்டும் பெருமை, ஆணவம், அகந்தை, வீணான சுபாவங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பதன் காரணம் என்னவென்று கேட்டால் விடைகளும் இதுவரையில் தெரிவதில்லை. வேதம் சொல்லும் ஆலோசனை என்ன? நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அகந்தை வந்தால் லட்சை வரும் என்று. அகந்தை ஆகிய குணம், ஆணவ குணம், மற்றவர்களை அடக்கி ஆளுகின்ற குணம், இவைகளை என் தேவன் ஒரு பொழுதும் விரும்புவதில்லை. இப்பேற்பட்ட சுபாவங்கள் இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு நாள் வெட்கம்தான் நிச்சயமாக கடந்து வரும் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேதத்திலும் ஆகாப் ராஜாவினுடைய மனைவியாகிய யேசபேலை குறித்து நன்கு நாம் அறிந்திருப்போம். அவர் மனைவி என்கின்ற ஸ்தானத்திலும் நீதியானவர்கள் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுகின்ற ஸ்தானத்திலும் அவர்கள் சரியானவர்கள் அல்ல. தேவனுடைய கட்டளைக்கு முரண்பாடாக, கர்த்தர் விரும்புகின்ற சுபாவங்களுக்கு எதிர்மறையாக, எல்லாவற்றிலுமே தீமையானவைகளை சிந்தித்து செயல்படுத்துகின்ற ஒரு துன்மார்க்க சிந்தையோடு கூட காணப்பட்ட ஒரு ஸ்திரீ, அவங்க வாழ்க்கையில என்ன நடந்தது, அவங்க மரணம் என்ன, எப்படியான ஒரு முடிவிலே தள்ளப்பட்டது, எல்லோருமே அவரை ஒரு கேள்விக்குறியாக பார்க்கத்தக்க அளவிற்கு தேவனுடைய தீர்ப்பு அவங்களுக்கு எதிராக அமைந்ததன் காரணம் என்ன? அவங்களுடைய தேவையற்ற சுபாவங்கள் தானே. அவங்களுடைய வாழ்வின் நடைமுறைகள் கர்த்தருக்கு முன்பதாக அகந்தையோடும் ஆணவத்தோடும் வீண் சிந்தைகளோடும் கூட காணப்பட்டபடியினால் தானே இப்படியானது. ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, அகந்தையோடும் ஆணவத்தோடும் வாழ்கின்ற எவரையுமே என் தேவன் தண்டிக்காமல் விட்டதில்லை. அவர்கள் செய்தது தவறு என்று ஒன்றில் உணர வைத்து சிக்ஷித்து மனம் திருப்புகின்றார். இல்லையே தக்க தண்டனையை கொடுத்து இதனுடைய முடிவு இதுதான் என்று அவர் உணர்த்தி விடுகின்றார். நேபுகாத்நேச்சார் ராஜாவாக இருந்தாலும் சரி, ஆணவத்தோடு கூட வாழ்ந்த அத்தனை மனிதர்களையும் அவர் அடிப்பணிய வைத்திருக்கின்றார். எனவே கேட்கின்ற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒரு பொழுதுமே ஆணவ குணத்தோடு கூட வாழக்கூடாது. நாம் எவ்வளவு மேன்மையானவர்களாக இருந்தாலும், எத்தனை செல்வங்கள் நமக்கு இருந்தாலும், எத்தனை அறிவுகள் நமக்கு இருந்தாலும், ஆணவம் அகந்தை நமக்குள் காணப்படுமே ஆனால் தேவனுடைய நன்மைக்கு ஏதுவான சுபாவங்களை நம்மால் வெளிப்படுத்த முடியாது. ஏனெனில் இந்த அகந்தை குணம், இந்த ஆணவ குணம் இருக்கின்ற பொழுது எப்பொழுதுமே நாம் மற்றவர்களை நம்முடைய கண்ட்ரோல்ல வைத்திருக்கணும், நம்ம சொல்லுகிறது அவங்க கேட்கணும், நம்முடைய விருப்பம் தான் அங்க நடக்கணும் என்று மற்றவர்கள் மத்தியிலே நம்முடைய காரியங்களை திணிக்கின்றவர்களாக, அடிமைத்தனத்திலே நடத்துகின்றவர்களாக, மற்றவர்களை ஆட்டி படைக்கின்ற ஒரு சுபாவம் உடையவர்களாகத்தான் காணப்படுவார்கள் இந்த அகந்தையாகிய சுபாவம் ஒரு மனிதனுக்குள்ளே இருந்தால். எனவே அதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தர் விரும்புகின்ற தாழ்மையுள்ள சிந்தையோடும் பொறுமையுள்ள சிந்தையோடும் அன்புள்ள சிந்தையோடும் விட்டு கொடுக்கின்ற சுபாவத்தோடும் கிறிஸ்து விரும்புகின்ற ஒரு சிறு பிள்ளையை போல நம்முடைய எண்ணங்களை மாற்றி அமைப்போம். அப்படியே நம்முடைய எதிர்காலத்தை ஒவ்வொரு நாளும் நடத்துவதற்கும் பிரயாசப்படுவோம். தேவனிடத்திலே உதவி கேட்போம். நிச்சயமாகவே தேவன் நம்மை ஒவ்வொரு நாளுமே தாழ்மையுள்ள சிந்தையோடு கூட நடத்தி செல்வாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, அகந்தை வந்தால் லட்சை வரும் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் ஒரு பொழுதுமே உம்முடைய வார்த்தைகளுக்கு புறம்பாக முரண்பாடாக வாழாதபடிக்கு, அகந்தையோடு ஆணவத்தோடு கூட இராதபடிக்கு, கிறிஸ்துவின் வழிகளிலே எங்களுடைய பாதைகள் இருக்கும்படியாக தாழ்மையோடும் பொறுமையோடும் நீடிய சாந்தத்தோடும் அப்பா நாங்கள் உமக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு பலன் தாருங்க. மற்றவர்களை எங்களுடைய விருப்பத்திற்கேற்ற வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு திணிப்போடு கூட செயல்படாதபடி ஒன்று போல் யாவரையும் நேசித்து நடத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.